விருதாச்சலம்னு ஒரு ஊர் இருந்துதான். அந்த ஊரில் ஒரு விநாயகர் கோயில் இருந்துதான். அந்த விநாயகர் கோயிலை சுற்றி டெய்லர் கடை, பூக்கடை, அந்த கோயிலுக்கு வேண்டிய மாலை, மஞ்சள், பூ அந்த மாதிரி நிறைய கடைங்க இருந்துதான். கோயிலில் ஒரு யானையை வளர்த்தாங்களாம். அந்த குட்டி யானை பேர் வந்து லக்ஷ்மியா. அந்த குட்டி யானை டெய்லி அந்த கோயில் தெரு வழியாக நடந்து வருமா. அப்போது அந்த கடைக்காரங்க ஒரு ஒருத்தரும் லக்ஷ்மிக்கு ரொம்ப விருப்பமான பழங்களெல்லாம் தருவாங்களாம். அதுவும் நல்லா ஆசையாக சாப்பிட்டுட்டு திரும்பி கோயிலுக்கு தான் அம்மா கூடயே அம்மா முன்னாடி போக போக குட்டி யானை அம்மா பின்னாடி வாலை ஆட்டி ஆட்டி நடந்து கோயிலுக்கு போய் சேருமா. இதை போல் டெய்லி லக்ஷ்மி கடைக்காரங்கிட்ட பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிட்டு வர்றதை வழக்கமாக வச்சிட்டு இருந்தான். இதை பிடிக்காத சோமு, இந்த குட்டி யானைக்கு நம்ம டெய்லி ஏதாவது பழம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு நாள் வியாபாரம் ஆகும், ஒரு நாள் வியாபாரம் இருக்காது, கையில் காசும் ஒரு சமயம் இருக்காது. ஆனாலும் இந்த குட்டி யானை வந்து கடைக்கு முன்னாடி கேட்கும், நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதை எப்படியாவது தடுக்கணும், நம்ம தான் அதற்கு ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு நினச்ச சோமு ஒரு நாள் தேங்காவை வாங்கிட்டு வந்து அந்த தேங்காய்க்குள்ளே ஊசியை ஒன்றை சொருவி வச்சான். இந்த தேங்காவை சாப்பிட்டு அந்த யானை இனிமே நம்மக்கிட்ட வந்து கையை நீட்டி பிச்சை வாங்கக்கூடாது அப்படின்னு தந்திரமாக யோசனை பண்ணான். வழக்கமாக வர்ற மாதிரி அந்த லக்ஷ்மி யானையும் அன்னைக்கும் வந்துச்சான். அப்போ எல்லா கடைக்காரங்களுக்கும் லக்ஷ்மி யானைக்கு பிடிச்ச மாதிரி உள்ள பழங்களை ஒரு ஒரு கடைக்காரங்களும் கொடுக்க ஆரம்பித்தாங்களாம். லக்ஷ்மியும் அதை வாங்கி ஆசையாக சாப்பிட்டுட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிச்சான். இதை பார்த்துட்டு இருந்த சோமு, நம்ம கடைக்கு வரட்டும், நம்ம வச்சிட்டு இருக்க அந்த ஊசி குத்துன தேங்காவை கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை நோக்கி போக ஆரம்பிச்சானா அந்த டெய்லர் கடை வச்சிருக்க சோமு. குட்டியான லக்ஷ்மி கிட்ட இந்த ஊசி குத்துன தேங்காவை கொடுத்தானா. லக்ஷ்மியும் ஆசையாக வாங்கிக்கிச்சான். ஏன்னா அதுக்கு தேங்காய்னா ரொம்ப பிடிக்குமா. குட்டியான அதை எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட உடச்சி கொடுக்க சொல்லிச்சான். அவங்க அம்மாவும் அதை காலில் மிதித்து சில்லு சில்லாக எடுத்து குட்டியான்கிட்ட அதை சாப்பிட கொடுத்துச்சான். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துல லக்ஷ்மி துதிக்கையை தூக்கிட்டு ஒரே பிளிர ஆரம்பிச்சிச்சான். அம்மா வலிக்குதுமா, ஏதோ குத்துதுமா என் வாய்க்குள்ள, என்னன்னு தெரியல பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி கத்துச்சான்.
பார்த்தா தேங்காயில் ஊசி சொருவிருந்தான். லக்ஷ்மி வாயெல்லாம் ரத்தமாயிடுச்சான். அவங்க அம்மா சொல்லிச்சான், இந்த டெய்லர் கடைக்காரனுக்கு நல்லா நம்ம புத்தி புகட்டணும் அப்படின்னுச்சான். மறுநாள் பொங்கலாம், எல்லாருக்கும் வியாபாரம் அமோகமாக நடந்துட்டு இருந்துதான். அப்போ அந்த டெய்லருக்கும் நிறைய பேர் துணியை தைக்க கொடுத்துருந்தாங்களாம். அவனும் எல்லா துணியும் தைச்சி ரெடியாக வச்சுருந்தானாம். வாடிக்கையாளர் வந்தோடனே அவங்கக்கிட்ட துணியெல்லாம் கொடுத்து காசு வாங்கணும்னு நினச்சிருந்தானாம். எல்லா வியாபாரிகளும் பிஸியாக இருந்தாங்களாம் வியாபாரத்தில். அம்மா யானையும் குட்டி யானை லக்ஷ்மியும் ரோட்டில் இருக்கிற சேத்தை துதிக்கையில் ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துக்கிச்சிங்களாம். எடுத்துட்டு ரெண்டு பேரும் கடைவீதியை நோக்கி நடந்து வருதுங்களாம். அம்மா யானையும் குட்டி யானை லக்ஷ்மியும் டெய்லர் கடையை நோக்கி நடந்து வந்து அவன் கடையில் இருக்க நேம் போர்டு, அவன் புதுசாக தச்சு வச்சிருக்க துணி எல்லாத்தையும் சேத்த அடிச்சு விடுதுங்களாம். கடையில் இருக்க துணியெல்லாம் பாழா போச்சான். இதை பார்த்துட்டு இருந்த ஊர் ஜனங்கள்லாம் என் துணியெல்லாம் பாழா போச்சே அப்படின்னு சொல்லி டெய்லரை எல்லாரும் திட்ட ஆரம்பிக்கிறாங்களாம். அவன் வியாபாரமும் நஷ்டமாயிடுச்சான். குட்டீஸுங்களா, இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நல்லது நினச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பாய் குட்டீஸுங்களா, ஆச்சி வரேன் நான். நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் புது புது ஸ்டோரி எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். பாய் குட்டீஸுங்களா.